பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பிற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு தாய் தகப்பனின் போராட்டம். ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய அந்த தாய் தகப்பன் ரொம்ப கஷ்டப்பட்டு தன்னுடைய மகன் எப்படியாவது நல்ல நிலைமைக்கு வர வேண்டும் என்பதற்காக படிப்பு விஷயத்தில் ரொம்ப கவனத்தோடும் நுணுக்கத்தோடும் செயல்படக்கூடிய தாய் தகப்பன். அவனை படிக்க வைக்கக்கூடிய சூழல் அதிகப்படியான செலவுகள் உள்ளது. ஆனாலும் பரவாயில்லை, படிப்பு நன்றாக கிடைக்க வேண்டும், அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய உத்தியோகமும் சிறப்பாக அமைய வேண்டும், நாம் பட்ட கஷ்டம் நம்முடைய பிள்ளைகள் படக்கூடாது என்பதற்காக பெரிய போராட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு அப்பிள்ளைகளை அழகாக படிக்க வைத்து, அதற்கு பிறகு அப்பிள்ளைகள் டிகிரி முடித்த கையோடு ஒரு நல்ல உத்தியோகம், நல்ல வேலை கிடைக்க வேண்டும் என்று ஏங்கி தவிக்கின்ற தாய் தகப்பன். இவனும் பலவாறாக முயற்சி செய்கிறான். தன்னை கஷ்டப்பட்டு வளர்த்த தாய் தகப்பனை நன்றாக கவனித்துக் கொள்ள வேண்டும், அவர்களுக்கு உண்டான தேவைகளை எல்லாம் பரிபூரணமாக செய்ய வேண்டும், நமக்காக ஒரு வாழ்க்கையும் அல்லாஹு தஆலா தர வேண்டும், அந்த வாழ்க்கையும் சிறப்பாக அமைய வேண்டும் என்று அந்த பொருளாதார பேசிக்காக இருக்கக்கூடிய பொருளாதாரத்திற்காக பெரிதாக முயற்சி செய்கிறான். வேலை கிடைக்கவில்லை. கம்பெனி கம்பெனியாக ஏறியதுதான் மிச்சம், அப்ளிகேஷன் போட்டதுதான் மிச்சம், இன்டர்வியூக்கு சென்றதுதான் மிச்சம், சரியான வேலை அமையவில்லை. சரி, இதெல்லாம் ஒரு கேட்டகரி. இன்னொரு கேட்டகரி, வியாபாரம் செய்து லாபத்தை ஈட்டலாம் என்று பெரிய அளவுக்கு பொருள் செலவு செய்து வியாபாரத்தை வைக்கின்றனர். ஆனால் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கவில்லை, அவர்களுக்கு வருமானம் போதாத நிலை ஏற்பட்டுவிட்டது. இந்த ஒரு சூழலில் படைத்தவனை தவிர வேறு யாரும் அவர்களுக்கு துணை இல்லை என்ற ஒரு நிலை வருகிறது. பொதுவாகவே மனிதர்களுடைய தீய பண்புகளில் ஒன்று, தனக்கு ஒரு சோதனை ஏற்படும் போது முதன் முதலாக படைத்தவன்கிட்ட கேட்கறது இல்லை. நம்ம நல்லா பார்த்தீங்கன்னு சொன்னா, சோதனை வந்த உடனேயே என்ன தெரியுமா செய்வான்? உடனே மனிதர்கள்ட்ட போய் கொட்டி தீர்ப்பான், மனிதர்கள்ட்ட போய் ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருப்பான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப அற்புதமான முறையில சொல்லுவாங்க, முதல்ல ஒரு வேதனை சோதனை உனக்கு வந்துச்சுன்னு சொன்னா முதல்ல அல்லாஹ்விடத்துல கேளு. அல்லாஹ்விடத்துல கேட்டு அதற்கு பிறகு நீ மனிதர்களிடத்துல பேச வேண்டிய விஷயங்கள் இருந்துச்சுன்னு சொன்னா பேசு. அல்லாஹ்ட்டே நீ பேசாம மனிதர்கள்ட்ட பேசி எப்படி உனக்கு அமையும் அப்படின்றது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்வாங்க, கேட்பாங்க. அந்த ஒரு அடிப்படையில படைத்தவனை முதல்ல நாடுங்க. ரப்புல் ஆலமீனுடைய அற்புதமான தொண்ணூத்தி ஒன்பது பேர், தொண்ணூத்தி ஒன்பதுமே மனித குலத்திற்கு தரப்பட்ட பொக்கிஷங்கள். இந்த தொண்ணூத்தி ஒன்பது பேர்களுமே மனித குலத்திற்கு தரப்பட்ட பெரிய அளவுக்குள்ள பாக்கியங்கள். இந்த தொண்ணூத்தி ஒன்பது பேர்களுமே மனிதன் சந்திக்கின்ற சவாலான பிரச்சனைகளுக்கான தீர்வுகள். இந்த தொண்ணூத்தி ஒன்பது பேர்ல செல்வத்தை அள்ளி வழங்கக்கூடிய, வேலை வாய்ப்பை மிக சிறப்பாக பெற்றுத்தரக்கூடிய நாலு பேர் முன்னாடி தலை குனிந்த வாழ்க்கை இல்லாம கண்ணியமான வாழ்க்கையை மேற்கொள்ள அவனுக்கு வந்து வேலை வாய்ப்புன்றது ரொம்ப முக்கியமான ஒன்று. படித்ததற்கு அவன் வாங்கிய டிகிரிக்கு தக்கவாறுள்ள உத்தியோகம். டிகிரி ஒன்றை வாங்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு ஹோட்டலில் நின்று வேலை பார்த்துக்கிட்டு இருப்பான். ஒரு ஹோட்டல் நின்று மேனேஜ்மெண்ட்ன்ற பேரில் உட்காந்து எழுதிக்கிட்டு இருப்பான். உனக்கு என்ன வேணும், உங்களுக்கு என்ன வேணும் சாப்பிட்றதுக்குன்னு கேட்பான். பரிதாபமாக இருக்கும். டபுள் டிகிரி முடிச்சிருப்பான். அப்போது அவன் படித்ததற்கு சரியான அந்த ஒரு ஒரு அந்தஸ்துக்கு தக்கவாறு அவனுக்கு அமையணுன்றது அல்லாஹ் ரபுல் ஆலமீனை தவிர வேறு யாராலும் கொடுத்து விட முடியாது. மனித ஐடியாக்களுக்கெல்லாம் மேலான ஐடியா அல்லாஹ்வுடைய ஐடியா. அந்த படைத்தவனை வந்து பற்றி பிடிச்சுக்கிறணும். அவன் வார்த்தைகள் தொண்ணூத்தி ஒன்பது இருக்குதுன்னு நான் சொன்னேனா இல்லையா? அந்த தொண்ணூத்தி ஒன்பதுல பர்டிகுலராக இருக்கக்கூடிய யா கனி யா முக்னி, யா கனி யா முக்னி, தேவையற்றவனே பிறரை தேவையற்றவர்களாக ஆக்குபவனே. அதாவது உங்களுக்கு நான் புரியுற மாதிரி சொல்றதா இருந்தா, பணக்காரனே பிறருக்கு பணத்தை தரக்கூடிய வல்லலே அப்படின்னு அர்த்தம். யா கனி யா முக்னி. ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் அல்ஹம்துலில்லா முப்பத்தி மூணு தடவை ஓதுங்க. ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் முப்பத்தி மூன்று தடவை ஓதுங்க. கொஞ்சம் ஒரு பெரிய கிரிட்டிக்கலான நிலைமையா இருக்குது, கண்டிப்பா வேலை அமைஞ்சுதான் தீரணும்னு சொன்னா நாற்பது நாள் மனமுவந்து தியாகம் பண்ணி முன்னூத்தி பதிமூணு தடவை ஓது. முன்னூத்தி பதிமூணு தடவை சஹாபாக்கள் பத்ரு சஹாபாக்களுடைய எண்ணிக்கையின் அடிப்படையில முன்னூத்தி பதிமூணு தடவை ஓதி பத்ரு சஹாபாக்கள் மீது இரக்கம் காட்டிய ரப்பே, அவர்கள் மீது கருணை காட்டிய ரப்பே, அவர்களுக்கு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து வெற்றியை தந்த ரப்பே, எனக்கு நீ வெற்றியை தாண்டு சொல்லி துவாவில நம்ம கேட்கணும். யா கனி யா கனியு யா முக்னி, யா கனியு யா முக்னி என்பதை முன்னூத்தி பதிமூணு தடவை ஓதி முடிச்சுட்டு பத்ரு சஹாபாக்கள் முன்னூத்தி பதிமூன்றது பத்ரு சஹாபாக்களுடைய எண்ணிக்கை. அந்த பத்ரு சஹாபாக்களுக்கு கொடுத்த வெற்றியை போல எனக்கு இந்த வேலையில வெற்றியை கொடுன்னு சொல்லிட்டு கேட்கணும். அப்படி கேட்டீங்கன்னு சொன்னா அல்ஹம்துலில்லா குறைந்த நாட்களிலேயே நிறைவான வேலை அல்லாஹ் உங்களுக்கு தருவான் இன்ஷா அல்லாஹ். மனமோந்து செய்யுங்க. அஸ்மாவுல் ஹுஸ்னான்றது வந்து வலிமை மிக்க மந்திர சொற்கள், ரப்புல் ஆலமீனுடைய ஹுசூசியத்தான பெயர்கள், அவனுடைய அழகான அற்புதமான குணதா குணாதிசயங்களை வெளிப்படுத்தி காட்டக்கூடிய பெயர்கள். அந்த அற்புதமான குணாதிசயம்தான் கனி, அவனும் செல்வந்தன், முகனி பிறரையும் செல்வந்தனாக ஆக்குபவன், தன்னை நாடி வருபவனை, தன்னை தேடி வருபவனை, தன் அருள் தேடி வருபவனை செல்வந்தனாக ஆக்காமல் விடுவதில்லை. ஆனா இஹ்லாஸ் முக்கியம், அதே போல தவாத்திர் முக்கியம். இஹ்லாஸ்ன்னு சொன்னா என்ன? மன தூய்மை அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல தவாத்திர்னா என்ன? தொடர்படின்றது ரொம்ப முக்கியம். ஒரு நாலு நாள் ஓதிட்டு நாலாவது நாள் விட்டத்தை பார்க்கறது, அஞ்சாவது நாள் விட்டத்தை பார்க்கறது, எங்க காசு வரலையே அப்படின்னு சொல்லி, அதல்ல ஈமான். தொடர்ந்து ஓதிக்கொண்டே இருக்கணும். உங்களுக்கு தெரியாது, வருஷங்கள் கூட சில நேரத்தில் ஆகும். ஏன்னா அவ்வளோ பாவம் செஞ்சிருப்போம். அந்த பாவங்களை நீ ஓதக்கூடிய அந்த தஸ்பிஹாத்துகள் தான் கரைக்கும். அந்த பாவங்களை அல்லாவை மன்னிக்க வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அந்த பாவங்களை அல்லாவை மன்னிக்க வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அதிசயத்தை இந்த நீ சொல்லக்கூடிய திக்ருகள் நிகழ்த்தும் நிகழ்த்தும். இப்ப அந்த ஒரு அடிப்படையில நாம தொடர்ந்து செய்து கொண்டுதான் இருக்கணும். நமக்குன்னு சொல்லி நிச்சயமான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கத்தான் செய்யும். சத்தியம் விட்டு சொல்லலாம், படைத்தவனை நாடியவன் எந்த காலத்திலும் விரக்தியின் பக்கம் வந்தது கிடையாது, நிராசையின் வாசலுக்கு வந்தது கிடையாது, எந்த காலத்திலும் அவன் மனம் உடைந்தது கிடையாது. படைத்தவனை முழுமையாக நம்பணும், முழுமையாக நேசிக்கணும். நீங்க ஒரு கணவன் மனைவி எப்படி நேசிக்கிறீங்க? கணவன் மனைவி எவ்வளவு நம்பிக்கை வைக்கிறீங்க? தாய் தகப்பன் மேல எவ்வளவு நம்பிக்கை வைக்கிற? அப்ப தாய் தகப்பனை விட பல நூறு பல கோடி மடங்கு மேலாக இருக்கக்கூடிய அந்த ரப்புல் ஆலமீனை நீ நீங்க நம்புகின்ற விதத்தில் தான் உங்களுடைய இந்த தஸ்பிஹாத்துகளும் உங்களுடைய இந்த வஜீஃபாக்களும் வேலை செய்யும் என்பதை நான் சொல்லிக் கொள்கிறேன். இந்த காணொளி உங்களை பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எல்லாவற்றை விட மேலாக எங்களுக்காக, வேலையில்லாத பட்டதாரிகளுக்காக, நல்ல வேலை அமைய வேண்டும் என்று ஏங்கி தவிக்கக்கூடிய மக்களுக்காக செய்யுங்கள். லைக் பண்ணுங்கன்னு சொல்லி நான் சொல்றது பிரபலியத்துக்காக அல்ல. நீங்க லைக் பட்டனை தட்டினா மட்டும்தான் இந்த வீடியோ மற்றவர்களுக்கு ரீச் ஆகும், மற்றவர்களுக்கு எடுத்து கொடுப்பாங்க, மற்றவங்களுக்கு யூடியூப்காரங்க எடுத்து கொடுப்பாங்க. அதனால லைக் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க. எல்லாவற்றை விட மேலாக துஆ செய்யுங்க. ஜஸாக்கல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.